குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல பிறந்தவங்க வந்து ரொம்ப பாடு கஷ்டம். நூற்றுல அறுபது சதவீதம் பேருக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. ஒரு இருபது சதவீதம் பேருக்கு திருமணம் நடந்து வாழ்க்கை வந்து பெரிய பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு கேஸு அப்படின்னு மாட்டிக்கிறது. ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தொழில் பொருளாதார ரீதியாக நெருக்கடியை கொடுத்துருது. பத்து சதவீதம் வேணால் மிஞ்சலாம். அது எப்படின்னா அவங்க ஓரளவுக்கு நல்லாவே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் எப்படின்னா, தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களுக்கு அதே மாதிரி தான். தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களுக்கும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. கல்யாணம் நடந்தாலும் பஞ்சாயத்தில் நிற்கிது. இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி. சரி, இப்படியா எண்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிறந்தவங்களுக்குலாம் ரெண்டு கல்யாணம் மூணு மூணு கல்யாணம் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு போகுது. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு அதுலேயும் அப்படித்தான். எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழில் பிறந்தவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை உடஞ்சே போயிடுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னா, அன்னைக்கு சூழ்நிலையில கோச்சாரத்தில் ராகு கேது கேதுகள்லாம் வந்து உபயராசிகளில் பெரும்பாலும் பயிற்சியாகி போய்கிட்டு இருந்தது. இதுகளுக்கு கூடால வந்து மற்ற கிரகங்கள் மாட்டிக்கிட்டது. அவங்களுடைய தசா புத்தியே வந்தது. ஒன்று ராகு கேது கூட சேர்ந்து அந்த கிரகம் நின்று திசையை நடத்தும், இல்லை ராகு கேது மிட் பாயிண்ட் மத்தியம பகுதியில் நின்று மாட்டி தசையை நடத்தும். இப்படி அமைப்பு உள்ளதுதான் நிறையா பேருக்கு நடந்திருக்கு. இதில் குறிப்பாக இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்த ஒரு ரெண்டு மூணு பேருடைய ஜாதகத்தை எடுத்து இன்னைக்கு பார்க்கலாம். அதில் ஒரு பெண் ஜாதகத்தையும் பார்க்கலாம். அடிஷ்னலாக தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களையும் பார்க்கலாம். ஒரு நாலு ஜாதகத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன், எதனால, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. சரி, இப்போ முதல்ல வந்து ஒரு ஜாதகத்தை டிஸ்பிளேல கொண்டு வரேன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்திருக்கிறாரு. பத்தாவது மாசத்துல பிறந்திருக்கிறாரு அப்படின்னே வச்சுக்குவோம். ரிஷப லக்னமா சாரி துலா லக்னமா வந்திருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. மகர ராசியில பிறந்திருக்கிறாரு. இவர் ஜாதகத்துல சனி சந்திரன் சேர்க்க புணர்ப்பு, அதனால வந்து திருமணம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாமா? சனி ஆட்சி பெற்ற நிலைமையில தான் இருக்கிறாரு. அவரை குரு பார்க்கவும் செய்யறாரு. சரி, ரைட்டு. லக்னத்துல லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி, அஞ்சுக்கு அதிபதி சனி அவரும் ஆட்சி, ஒன்பதுக்கு அதிபதி புதன் சுக்கிரன் கூடயே சேர்க்க. நல்லாத்தானே இருக்கு ஜாதகம், ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னா, இவர் பிறந்தது சந்திர திசையில பிறந்திருக்கிறாரு. செவ்வாய் தசை முடிஞ்சிருக்குது. மெயினா வந்தது ராகு தசை. ராகு எங்க இருக்கிறாரு? தனுசுல உட்கார்ந்து இருக்கிறாரு. கேதுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. கேது மிதுனத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஆஹ் செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் கூடயே உட்கார்ந்துருக்கிறாரு.
ராகு கேதுக்களுடைய திசை நடந்தா அவங்க தான் வந்து அந்த அவங்க கூட சேர்ந்த பார்த்த கிரகங்களோட பலனை பிடுங்கி செய்வாங்க. ப்ளஸ் மிட் பாயிண்ட்ல மாட்டி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலனையும் செய்வாங்க. இங்கே ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல கிரகங்கள்ல வந்து சூரியனும் குருவும் மாட்டிருக்கிறாங்க. சரி, செவ்வாய் கூடயே தான் இருக்கிறாரு. அப்ப செவ்வாய் கொடுக்க வேண்டிய அந்த மங்களகரமான வேலை, கல்யாணம், குழந்தை குட்டி இதெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியதானே. ராகு திசை தானே நடந்திருக்கு இல்லையா? சந்திர திசை வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இருந்துக்குது இருந்திருக்கு. செவ்வாய் திசை ஒரு ஏழு பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கிட்டத்தட்ட முப்பது வயசு வரைக்கும் நடக்கிற ராகு திசையில கொடுக்க வேண்டியதானே. அப்படின்னா கொடுக்க முடியாததுக்கு காரணம் ராகு கேது சாரா வாங்கினது. கேது ஆஹ் அவருக்கு ஆப்போசிட்ல உட்காந்து செவ்வாய் கூட சேர்ந்து உட்கார்ந்தது. செவ்வாய் கூட சேர்ந்து உட்கார்ந்தது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ராகு திசைக்கு பதிலாக கேது திசை நடத்திருந்தா கொடுத்துருக்கும். சரியா? ராகு கேதுக்களுடைய திசையில கொடுக்கணும். இந்த இடத்துல செவ்வாய் போய் கேது கிட்ட மாட்டி இருந்ததுனால கேது திசை நடந்திருந்தா திருமணத்தை கொடுத்துருக்கும், ராகு திசை நடந்தனால கொடுக்கல. இது ஒரு மெயின் பாயிண்ட். சரி, இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். பிளஸ் இதுல வேற எந்த மாதிரி சொல்லலாம், சனி சந்திரன் சேர்க்கை இருக்குது அதனால திருமணத்தை தாமதப்படுத்துது அப்படின்னு சொல்றதை விட இந்த லக்கணத்துக்கு பிறப்பு லக்கணத்துக்கு ரெண்டுக்கு ஏழுக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாருன்னா ஒன்பதாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் ராகு சாரமே வாங்கியிருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு ஏழுக்கு அதிபதியாக வரக்கூடியவங்க அல்லது குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டுக்கு அதிபதி உள்ளவங்க ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி சாரம் வாங்குறது, சேர்க்கப்படுறது, இந்த ராகு கேதுடைய பிடியில மாட்டுறது, குடும்பம் வந்து தாமதமாகும் அல்லது பிரச்சனையில போகும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். சரியா? ரைட்டு. அடுத்த ஒரு உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம். இவர் வந்து மகர லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. ரேவதி நட்சத்திரம்னா புதனுடைய திசை. புதன் திசை வந்து ஒரு ஏழு வருஷம் சில்லற இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாரு. அப்புறம் மெயினா நடந்தது கேது திசை. அது ஒரு ஏழு வருஷமா ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் நடந்திருக்குது. சரி, அது பிறகு சுக்கிர தசை நடந்திருக்குது. சுக்கிரன் கொடுப்பாரா அப்படின்னா நம்ம இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம். ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டிருந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரன் ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல உட்கார்ந்துருக்கிறாரு, நீசமாயிருக்கிறாரு. சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. சந்திரனும் ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டாரு. ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருந்தாலும் இந்த பக்கம் ஆப்போசிட்ல ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல சந்திரனும் மாட்டிக்கிட்டாரு, இந்த பக்கம் ஆப்போசிட்ல சுக்கிரனும் மாட்டிக்கிட்டாரு. மெயினா குரு மாட்டியிருக்கிறாரு. ஒரு ஆண் ஜாதகத்துல நாடி ஜோதிட விதிப்படி குரு தான் வந்து அந்த ஜாதகரை குறிக்கும், சுக்கிரன் வந்து பெண்ணை குறிக்கும். போன ஜாதகத்திலையும் பார்த்தோம், இந்த ஜாதகத்திலையும் பார்த்தோம், குரு மாட்டிக்கிட்டார். அப்ப ஜாதகருக்கு திருமணம் தாமதம், லேட்டு, அது கிடைக்கக்கூடியது கிடைக்காது, அது பொருளாதார நெருக்கடியும் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். குரு தனக்காரகன் தானே இல்லையா? சுக்கிரன் சுகபோகத்துக்கு காரகன், உணர்ச்சிக்கு காரகன், க கலத்திரக்காரகன் இல்லையா? இதெல்லாம் தாமதப்படுத்தும். இவருக்கு வாழ வேண்டிய வயசுல கரெக்டாக சுக்கிர திசையும் நடந்தது. பதினஞ்சு வயசுல இருந்து இருபது வயசு சேர்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்போ திருமணமும் இல்லை. காரணம் சுக்கிரன் நீசமானாலும் சந்திரனுக்கு கேந்திரத்துல இருக்கிறாரு, அப்ப நீசபங்கம் ஆகணும். குரு கூட சேர்க்கிற சேர்க்கையில இருக்கிறாரு, இதுக்கு ஒரு நீசபங்கம் ஆகணும். நீசபங்கம் ஆனாலும் அந்த ராகு கொடுக்க விடலை.
அப்படின்னு அர்த்தம். இது ஒரு காரணமாச்சு. சரி, இது ரெண்டும் ஓரளவுக்கு சேமா வருது. கொஞ்சம் மாத்தி பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கலாமா? பெண்ணுனா இருந்தா எப்படியாச்சும் யாரையாவது பிடிச்சி கட்டி வச்சிருவாங்கல்ல, கொஞ்சம் வயசுலேயே கட்டி வச்சிருவாங்கல்ல. அப்படின்னா கொஞ்சம் வயசுல கட்டி வச்சா என்ன ஆகும்? யாருக்கு எப்போ நடக்கணுமோ அப்பதான் நடக்கணும். சீக்கிரமா பிடிச்சி கட்டி வச்சோம்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். இதனால அப்பாயின்மெண்ட்ல வர்றவங்ககிட்டையும் நான் பெரும்பாலும் என்ன சொல்றேன், மற்ற ஜோசியர் மாதிரி மனசு சந்தோஷத்துக்காக ஒரு ரெண்டு மாசத்துல நடந்துரும், மூணு மாசத்துல நடந்துரும், குரு பயிற்சி வந்தா நடந்துரும்னு சொல்ற பழக்கம் எனக்கு இல்லை. அப்படி சொல்லக்கூடாது தான். நம்மளை நம்பி வரவங்களை வந்து மனசு கோணாத அளவுக்கு பேசணும், சந்தோஷப்படுத்தி தான் பேசணும்னு சொல்றது விதி. ஆனாலும் நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டோம்னா கொஞ்சம் மன தைரியத்தையோட தைரியத்தோடையாவது இருப்பாங்க இல்லையா, மனசை திடப்படுத்திக்குவாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்னு சொல்லிட்டாங்க, அது வரைக்கும் நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடுவாங்க இல்லையா. அதனால நான் பெரும்பாலும் ஓப்பனாகவே சொல்லிடுறது. பெண் ஜாதகத்திலையும் லேட்டாக தான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு விதிப்படி இருந்தால் நம்மளுடைய கர்மா என்னவோ அதன்படி முடிச்சா நல்லது. அடுத்து ஒரு பெண் ஜாதகத்தை பார்க்கலாம். இவங்களும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் பிறந்திருக்கிறாங்க. மிதுன லக்னமாக வந்திருக்குது. மீன மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இதுல பிறந்திருக்கிறாங்க. சரியா? இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சனி திசையில பிறந்திருக்கிறாங்க. புதன் திசை நடந்திருக்குது. புதன் திசையில குடும்பத்தை கொடுத்துருக்குது. அது விருப்பமில்லாத திருமணம் பஞ்சாயத்து கொடுத்து பின்னாடியே பஞ்சாயத்து. இந்த இடத்துல பாருங்க, லக்னம் மிதுன லக்னமா வந்திருக்குது இல்லையா? ஏழாம் இடத்துல நாலு கிரகம், சூரியன் செவ்வாய் புதன் பிளஸ் ராகு, லக்னத்திலேயே கேது. இதுல புதன் திசையே நடந்திருக்கு. சூரியன் செவ்வாய் நட்பா இருந்தாலும் ராகுக்கு பகை தானே இல்லையா? இதுல செவ்வாய் புதனும் பகை வேற. இதுல புதன் திசையே நடந்திருக்கு. இங்க புதனும் கேது சாரம் தான் வாங்கியிருக்கிறார். என்ன செய்ய முடியும்? கேது சாரா வாங்கினா குடும்பத்தை கொடுக்க கூடாது. ஆனா செவ்வாய் கூட இருந்திருக்கிறாரு, புதன் கூட, தசாநாதன் புதன் கூட செவ்வாய் இருந்ததுனால நம்ம மொத மொத ஜாதகத்துல என்ன பார்த்தோம், கேது கூட செவ்வாய் இருந்தாரு. கேது தசை நடந்திருந்தா திருமணத்தை கொடுத்துருக்கும் இல்லையா? இப்ப இப்ப மூணாவதா பாக்குற ஜாதகத்துல புதன் திசை நடந்திருக்குது, கூட செவ்வாய் இருந்ததுனால திருமணத்தை கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு பின்னாடியே பிரச்சனை, பஞ்சாயத்து, மனசுக்கு பிடிக்காத வரன் அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்பத்துல கலவரம் தான், பஞ்சாயத்து, அப்படி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, பஞ்சாயத்து இப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. இதுவும் ஒரு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்தவங்க ரொம்ப படாத பாடுபட்டாங்க. கல்யாணமே ஆகாம இருந்துட்டாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகி அதன் பிறகு வரக்கூடிய பிரச்சனை ரெண்டு பேர் ரெண்டு பேர் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்ல, ரெண்டு குடும்பங்கள் சார்ந்த பிரச்சனை, ரெண்டு சமுதாயம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவல்ல வந்து கொண்டு போய் விட்டுருது. இது ஒரு காரணமா போச்சு. சரி, கொஞ்சம் பின்னோக்கி போய் இந்த ராகுக்கு இது வந்து உபய லக்கணத்துல இருந்தா தான் இப்படிலாம் பண்ணுதா, மிதுனத்துலயும் வந்து ஆஹ் தனுசுலையும் இருந்தா மட்டும் அப்படித்தான் பஞ்சாயத்து பண்ணுதானா, எண்பத்தி மூணுல பிறந்தவங்களுக்கும் இதே மாதிரி உபயராசியில வரும். என்ன ராகு ஆப்போசிட் போவார், மிதுனத்துல போவார் ராகு, தனுசுல வந்து கேது வந்துருவார், அப்பவும் இந்த மாதிரி பண்ணும். சரி, எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல பிறந்தவங்களுக்கு ராகு மீனத்துல போயிடுவார்.
கேது வந்து கன்னியில் இருப்பார். அப்போ பிறந்த பிறந்தவங்களுக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பஞ்சாயத்து. இப்போ பொதுவாக உபய லக்கணத்துல ராகு கேது இருந்து அதுக்கு பிடியில மாட்டக்கூடிய கிரகங்கள் அப்படியே தசா புத்தி வந்தா கொடுக்கறதையும் கொடுக்குது, கெடுக்கிறதையும் கெடுக்குது அப்படிங்கிற மாதிரி போகுது. சரி, இப்போ தொண்ணூத்தி நாலுல பிறந்தவருடைய பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தது பெண் ஜாதகம் கொடுத்து கெடுத்துருச்சு இல்லையா? இந்த ஜாதகத்தை டிஸ்பிளேல கொண்டு வரேன். இவர் மேச லக்கணமாக பிறந்து பிறந்திருக்கிறாரு. மகர ராசியில பிறந்திருக்கிறாரு. திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. சந்திர தசை ஒரு ஒன்பது வருஷம் ஏழு மாசம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாரு. திருவோண நட்சத்திரம் இல்லையா? அப்புறம் செவ்வாய் திசை ஒரு ஏழு பதினாறு வயசுக்கு அப்புறம் அப்புறம் மேஜரா நடந்து எதுனா தசை நடந்திருக்கும், ராகு தசை தான் நடக்குது. இப்போ ராகு திசையில தான் இருப்புல இருக்கிறார். இப்போ வரைக்கும் திருமணம் இல்லை. இல்லை, நம்ம ஒரு ரூல்ஸ் சொன்னோம். செவ்வாயோடைய வீடுகளில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் திசையை நடத்தினா கொடுக்கும். செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தினா திருமணத்தை கொடுக்கும். நம்ம சொல்றது திருமணத்தை பத்தி இல்லையா? இப்ப ராகு தசை தான் நடக்குது. ராகு எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா விருச்சிகத்துல உட்கார்ந்துருக்காரு. செவ்வாயோடைய வீட்டுல உட்காந்து திசையை நடத்துறாரு. இந்த ஜாதகத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அது என்னன்னு பாருங்க. ஆஹ் விருச்சிகத்துல உட்கார்ந்து ராகு திசையை நடத்திருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மறையலை, அவருக்கு திரிகோணத்துல தான் இருக்கிறாரு, அவர் பார்வையில தான் இருக்காரு. லக்னத்துக்கு வேணா பன்னெண்டாம் இடத்துல மறையலாம், தப்பு கிடையாது. ஆனா வந்து ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ராகுக்கு திரிகோணத்துல தான் இருக்கிறார் செவ்வாய். அப்ப திருமணத்தை கொடுக்கணும். சரி, ராகு யாரு சாரா வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு சாரமே வாங்கியிருக்கிறாரு. சரியா? இங்க செவ்வாய் வந்து தன்னுடைய எட்டாம் பார்வையில குருவையும் பார்த்துடுறாரு. அப்ப வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் கனெக்ஷன் ஆயிட்டாப்புல. அப்ப ராகு திசையில கல்யாணத்தை கொடுக்க வேண்டியதுனா கொடுக்கலாம்னா இந்த இடத்துல ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல யாருடைய யார் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சனி மட்டும் தான் பாட்டுவார். சனி சனி இந்த பிறப்பு லக்னத்துக்கு பதினோராம் இடத்து பாதகாதிபதி. கொடுத்து கூட கெடுக்கலாம்ல, கொடுக்கலான்னா ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல உள்ள கிரகங்களுடைய வேலையும் கிரகங்களுடைய பலனும் வேலை செய்யும். சரியா? ரைட்டு. இந்த சனியை வந்து தொழிலை கொடுக்க விடாம, ஒரு வருமானத்தை கொடுக்க விடாம, உடல் ரீதியான நோயை கொடுத்து எல்லாம் தொந்தரவு பண்ணனால சனி என்ன பண்றாரு அப்படின்னா, நீ என்னுடைய காரத்துவத்துல எல்லாத்தையுமே நீ ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டேன்னா நான் நீ கொடுக்க வேண்டிய வேலையை எப்படி கொடுக்க விடுவேன்? யாரு? ராகு செவ்வாய் வீட்டுல உட்காந்து திசையை நடத்தினா திருமணத்தை கொடுக்கணும்ல, நான் எப்படி உன்னை கொடுக்க விடுவேங்கிற மாதிரி சனியுடைய பத்தாம் பார்வை ராகுக்கு விழுகுது. சரியா? சனி பார்வை ரொம்ப கொடுமை. சனி கூட சேர்க்கையில் இருந்தாலும், சனியுடைய நட்சத்திரத்தை சாரத்தை வாங்கினாலும், அந்த கிரகத்தோட தசை நடந்தாலும், சனி பார்வையில இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசை நடந்தாலும் எல்லாத்தையுமே தாமதம் தாமதப்படுத்திடும், சனி தாமதப்படுத்திடும் அப்படிங்கிறதான் உண்மை. சனி பார்வையை வாங்கின ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த ராகு திசை முழுக்க அவருக்கு வந்து திருமணமே நடத்த விடாம பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது உண்மை. தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப ராகு திசை சுக்கிர புத்திக்கு வந்துட்டாரு. இனி சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் தான் இருக்கு. சரியா? இனி கொடுத்தா என்ன கொடுக்க முடியும்? அடுத்து செவ்வாய் புத்தி தான் கொடுக்க முடியும். சூரியன் கொடுப்பாரா? சூரிய உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. ஆனா ராகுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு.
ஆனால் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார், சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறார், செவ்வாய் புத்தியில தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதை எதுக்காக உதாரணத்துக்கு கொண்டு வரோம்னா, ராகு கேதுவுடைய மிட் பாயிண்ட்ல மாட்டி இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. ப்ளஸ் குடும்ப லக லக்னத்து பிறப்பு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்த அதிபதிங்கிறவர் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்த அதிபதியோட சாரம் வாங்குறது, சேர்க்கைப்படுறது, இப்படியெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட குடும்பம் அமைகிறதே லேட் ஆகுது. அப்படியே அமைஞ்சாலும் பல பேர் பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதில் சனியுடைய சாரமோ சனியுடைய பார்வையோ சனியுடைய சேர்க்கையை பற்றா தொழில் ரீதியான முடக்கம் அல்லது உடல் ரீதியான தொந்தரவு இப்படியெல்லாம் வந்து அமைஞ்சிருது அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்காக கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டேன். இதில் பெரும்பாலும் நம்மக்கிட்ட வந்து சண்டே லைவ்ல வர்றவங்களும் சரி, அல்லது அப்பாயின்மெண்ட்டில் வர்றவங்களா இருந்தாலும் சரி, மேரேஜ் சம்மந்தப்பட்டவங்களா வர்றவங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் உள்ளவங்க தான் மேரேஜ் சம்மந்தமாக கேட்டு வராங்க. அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையே இப்போ வரைக்கும் இல்லை, வரன் வந்து வந்து தட்டி போகுது, நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஜாதகத்துக்கு மேலே பார்த்துட்டோம், ஒன்றுமே அமைய மாட்டேதுன்னு வர்றாங்க. சரியா? எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல உள்ளவங்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனால் பஞ்சாயத்து இருக்கு, குழந்தை குட்டி இருக்குது, டைவர்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்குது, எனக்கு அடுத்து ஒரு மறு திருமணம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. இப்படி போகுது. எண்பத்தி மூணுல பிறந்தவங்களுக்கு ரெண்டு கல்யாணமும் ஆயிருது, அப்பவும் வாழ்க்கை நிம்மதி இல்லை, பொருளாதார பிரச்சனையா இருக்கு, குடும்ப குடும்பத்திலையும் பஞ்சாயத்தா இருக்கு இப்படிங்கிற மாதிரி வராங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, ராகு கேதுக்கள் வந்து உபயராசியில உட்காந்து இருக்கும்போது அவங்க தசை நடத்தினாலும் சரி, அல்லது அவங்களுடைய மிட்பாயிண்ட்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தினாலும் சரி அப்படிங்கிறது பெரிய பாவம். இந்த வர இந்த மாதிரி நான் சொன்ன வருடங்கள்லாம் பிறந்தவங்களாம் என்னமோ அவங்களுடைய கர்மா பெரிய கஷ்டங்கள் அனுபவிக்கிறதுக்காகவே பிறப்படுத்த மாதிரி இருக்கு. இதுக்காக என்ன பரிகாரம் பண்ணாலும், எத்தனை கோயிலுக்கு போனாலும், என்ன செஞ்சாலும் பண்ண முடியுமானா பண்ண முடியல. என்னத்தை வேணாலும் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியல. இது என்ன, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கை இப்படித்தான், இதில் யாராவது ஒரு ஆள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும், வேற வழி இல்லை. தனக்கு வரக்கூடிய தன்னுடைய வாழ்க்கை இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டா தனக்கு வரக்கூடிய துணை, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, வேற வழி இல்லை, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு பொறுத்து போகணும் அப்படிங்கிறத உண்மை. பொறுத்து போயிட்டா பிரச்சனை இல்லை. இதனால தான் பெருங்கா பெரும்பாலும் அந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் பொருத்தமே பார்க்க பார்த்துருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருப்பாங்க. பத்து பேர் உள்ள குடும்பமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பெரியவங்களே பேசி சமாதானம் பண்ணிடுவாங்க. அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து பிடிச்சி போனாங்க. இன்னைக்கு யார் கூட்டு குடும்பமாக இருக்கிறா? கல்யாணம் முடிக்கும் போதே வந்து என்ன சொல்றது, ஒரு ரூல்ஸ் போட்டு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. தனி குடித்தனம் வச்சாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்போம், சொந்த வீடு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அரசு உத்தியோகம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கும்போது இப்படியே ரூல்ஸ் போடும்போதே ஏற்கனவே தாமதமாக போயிடுது. அதையும் மீறி அப்புறம் கிடைச்சா போதுங்கிற மாதிரி கட்டுனா, கட்டுனதுக்கப்புறம் கூட்டணியாக இருக்க மாட்டோம், அதாவது கூட்டு குடும்பமாக இருக்க மாட்டோம், தனியாக தான் இருப்போம், பிரசவத்துக்கு மட்டும் எனக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு இருந்து உதவி பண்ணிட்டு போ அப்படின்னா இது என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரு வேலைக்காரியை வேலைக்கு சேர்த்துக்கலாமான்னா அவ பொறுப்பாக பார்த்துக்கிற மாட்டாள் பிள்ளை குட்டியா, பிறக்கிற குழந்தையா இல்லையா? அப்போ வய வீட்டில் வயசானவங்களா இருந்தால் அதை எப்படி அந்த குழந்தை குழந்தைய பராமரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ மட்டும் பெற்றவங்க வேணும், மற்ற நேரம் எதுக்கும் வேண்டாம், கழட்டி விட்டுறணும். அந்த வயசானவங்களுக்கு ஒரு மூணு வேளை சோறு போடுறதுக்குள்ளே நமக்கு வந்து வக்கு இல்லாமல் போயிடுறோம் இல்லையா? பெற்றவங்களும் வயசுல மூத்தவங்களும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிற வரைக்கும் குடும்பத்தில் எப்பயுமே பெரும்பாலும் பிரச்சனை வரக்கூ வர வரப்போகிறது இல்லை. அது எப்படியோ பெரும்பாலும் கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு பாருங்க. இல்லை தனி குடுத்தனா தான் இருக்கிறதா இருந்தால் ஒருத்தர் ரெண்டு பேராவது வயசானவங்கள வச்சுக்கோங்க. தனி குடுத்தனம் பெரும்பாலும் போகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஜாதகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்களாவது தங்களை மாற்றிக்கிறது மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.